குழந்தை பிறக்கும்போது ஜாதி சர்டிஃபிகேட் குழந்தை வளரும்போது ஜாதி சர்டிஃபிகேட் குழந்தை ஸ்கூல் சேர்க்கும் போது ஜாதி சர்டிஃபிகேட் காலேஜ் சேர்க்கும் போது ஜாதி சர்டிஃபிகேட் வேலைக்கு போகும்போது ஜாதி சர்டிஃபிகேட்டு அடுத்தது என்னன்னு பார்ப்போம் ஓ ட்ரிங்கிங் பண்ணால் ஃபைன் வீலிங் பண்ணால் ஃபைன் ஹெல்மெட் போடல என்றால் கேள்வி கேட்டது ஆறு மாதம் தண்டனை ஃபைன் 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 கேள்வி கேட்டால் இதான் தண்டனை போராடுவோம் போராடுவோம் ஜாதிய ஒழிப்போம் போராடுவோம் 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 ஜாதி ஒழிப்போம் போராடுவோம் ஸோ முதலமைச்சருக்கு போய் கூறினால் அதுக்கு எதுக்கும் என்ன சம்மந்தம் கேள்வி கேட்கும் ஜாதி வந்து இன்றைக்கி நேற்று பிரச்சனை இல்லை காலகாலமாக இருக்க பிரச்சனை இதை எப்படி ஒழிக்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டார் முதலமைச்சர் நீங்கள் வந்து மனசு வச்சவங்களால முடியுங்க ஐயா எப்படி சொல்கிறீங்க எல்லாத்துக்கும் ஃபைன் ஃபைன் போட சொல்லும் போதே நீங்கள் ஏன் ஜாதிக்குன்னு ஒரு ஃபைன் போடக்கூடாது என்று நாங்கள் கூறிக்கிறோம் சரி நான் சரி கொஞ்ச நாள் எனக்கு டைம் கொடுங்க அவங்களோட கோரிக்கையை நாங்கள் நிறைவேக்கிறோம் அங்கே இங்கே ஜாதி கலவரம் போராட்டம் போராட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது இதை பற்றி நம்ம என்ன சொல்லலாம் என்ன கூறலாம் அது அப்படின்னு சிஎம் வந்து சைலண்ட் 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 கோட் என்ன சொல்லுகிறதுன்னு நம்ம பார்ப்போம் அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் போராட்டம் இல்லாத அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சிஎம் சொல்லிக்கிறார் ஜாதியை பற்றி பேசினால் இருபது வருடம் தண்டனை பேங்க் அக்கௌண்ட் மணி கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானது வீடு நிலம் எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானது ஜாதி என்பது இன்மீது கிடையாது தீர்ப்பு கோர்ட் உத்தரவிடுகிறது நன்றி வணக்கம்